Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாளிலே ஆராதிக்கும்படி கூடி வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் தேவனுடைய கிருபை பெருகுவதாக. தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் விசேஷித்த நாள். கர்த்தரை ஆராதிக்கிற குடும்பமாக, தேவ பிள்ளைகளாக, விசுவாசிகளாக, தேவனை மாத்திரமே மகிமைப்படுத்துவர்களாக கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பெரியவர், உன்னதர், பரிசுத்தர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர். அவரை நாம் ஆராதிக்கும் பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கையில அவராலே ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் அவரை ஆராதிக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை வேதத்திலிருந்து கொடுத்து ஆசீர்வதிக்கப் போகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உம்முடைய நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தரை ஆராதிப்பது நலமானது, கர்த்தரை துதிப்பது நலமானது, கர்த்தருக்கு உற்சாகமாய் பலியிடுவது நலமானது. சாலமோன் ஆலயத்தை கட்டின நாட்களிலே, தாவீதின் நாட்களிலே ஒவ்வொரு முறையும் உற்சாகத்தோடு அவர்கள் கர்த்தருக்காக பலி செலுத்தி ஆராதித்தார்கள். கர்த்தர் அவர்களை சந்ததிகளாய் ஆசீர்வதித்தார், யுத்தத்திலே ஜெயம் கொடுத்தார். மனம் கலங்காதிருங்கள், வாழ்க்கையில் எத்தனை யுத்தமா இருந்தாலும் இந்த நாளில குடும்பமாய் சந்ததியாய் சபை கூடி வருதலாய் ஒன்று இணைந்து ஆராதிப்போம், ஜெயம் பெறுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உற்சாகத்துடனே என்ற வார்த்தை வருகிறது. நம் மனம் சோர்ந்து சூழ்நிலையில உற்சாகம் வராது. ஆனாலும் கர்த்தர் பாருங்கள், தமது ஆவியிலே உற்சாகப்படுத்துகிறார், தமது வார்த்தையை கொடுத்து உற்சாகப்படுத்துகிறார், வாக்குத்தத்தங்களை கொடுத்து உற்சாகப்படுத்துகிறார், தீர்க்க தரிசனங்களை கொடுத்து உற்சாகப்படுத்துகிறார். சூழ்நிலையை பார்க்காதீங்க, பிரச்சனை போராட்டத்தை பார்க்காதீங்க. உற்சாகத்துடைய ஸ்தோத்திர பலி, நன்றி பலி, கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஆராதனை, இதெல்லாம் துதியின் ஆராதனை ஏறெடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபித்து ஒப்பு கொடுக்கலாமா? ஒருவேளை ஆண்டவரை ஆராதிக்க முடியாமல், உற்சாகம் இல்லாமல், சோர்வு, பலவீன, பின்மாற்றம், துக்கம், பாடு எதுவாக இருந்தாலும் இப்பொழுது ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் விடுவிப்பார். பரலோக பிதாவே, தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒன்று இணைந்து உம்மை ஆராதிக்கிற இந்த நாளில உற்சாகத்தோடு கூட நாங்கள் உம்மை ஆராதிக்க கிருபை செய்வதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி.
இந்த கால வேளையில மனம் சோர்ந்திருக்கிற, உற்சாகம் இழந்திருக்கிற, பலவீனமா இருக்கிற, வியாதி படுக்கையில் இருக்கிற, பிரச்சனைகளிலே போராட்டத்திலே மூழ்கி இருக்கிற, ஆண்டவரே கலங்கி இருக்கிற, துக்கமா இருக்கிற அத்தனை ஆத்துமாவையும் விடுவித்து, பின்மாற்றத்தில் இருக்கிற குடும்பங்களை விடுவித்து, உம்மை நேசிக்க, சேவிக்க, ஒருமனப்பட, ரட்சிப்பின் சந்தோஷத்தில் குடும்பத்தை நிறைத்து உம்மை உற்சாகமாய் ஆராதிக்க செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆவியானவரை இப்பொழுது அனுப்பும், உம்முடைய வல்லமை அனுப்புவீராக, தீர்க்க தரிசன வார்த்தைகளை அனுப்பி உற்சாகப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இன்று முதல் நாங்களும் உம்மை உற்சாகமாய் ஒவ்வொரு நாளும் துதிக்க, ஸ்தோத்தரிக்க, ஆராதிக்க, அது நலமானது என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து உம்மை ஆராதிக்க உதவி செய்யும். சபைகளை ஆசீர்வதியும், தேவ பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஊழியர்களை ஆசீர்வதியும். இன்றைக்கு ஆராதிக்கிற அத்தனை குடும்பங்களையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உற்சாகத்துடனே ஒவ்வொரு நாள் ஆராதிப்போம். கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென்.